அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த உயர்தர பரீட்சை முடிஞ்சு பெறுபேறுகள் வந்திருக்கு. இதில் நீங்கள் முதலாவது ஒரு விஷயத்தை கூட எல்லாரும் கன்சிடர் பண்ணணும். கணக்கு பேர் நான் வீடியோக்கள் போடக்கல என்னட்ட ஒரு கேள்வியை கேட்குறாங்க, நான் என்னத்துக்கு அப்ளை பண்ணலாம், எந்த கோர்ஸுக்கு போகலாம், எனக்கு ஏதாவது ஐடியா தாங்க. ஓகே, நீங்கள் முதலாவது நான் உங்களுக்கு ஐடியா தர்றதுக்கு முதல் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய எதிர்காலம் என்ன, அதுக்கான உங்களோட இலக்கு என்ன, நீங்க எப்படி ஒருத்தரா வர விரும்புறீங்க, இந்த விஷயங்களை நீங்க முதல்ல தீர்மானிங்க. உங்களுடைய எதிர்கால இலக்கை தீர்மானிங்க. தீர்மானிச்சுட்டு அதுக்கு போறதுக்கான பாதையை என்னட்ட கேளுங்க. நான் உங்களுக்கு பாதையை காட்டுறதுக்கு தயாரா இருக்கிறேன். ஆனால் உங்களோட இலக்கையே நான் தான் காட்டணும்ன்றது ஒரு பிழையான தெரிவு. நானும் என்று மட்டும் இல்லை, யாரா இருந்தாலும் சரி, உங்களோட இலக்குன்றது உங்களோட விருப்பம். அப்ப நீங்கள் தான் அதை ஃபர்ஸ்டா தெரிவு செய்யணும். அதுக்கான பாதையைத்தான் நாங்கள் காட்ட முடியும். இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உயர்தரத்துல மூன்று பாடங்களை சித்தி அடைஞ்ச சித்தி அடையாத ரெண்டு மாணவர்களுக்கு ஊறிப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. நீங்க அவ்வளவு பேரும் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்ய முடியும். நீங்க அவ்வளவு பேரும் ஏதோ ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும். அதுக்கான இந்த பாதையை நாங்க காட்ட தயாரா இருக்கிறோம். அந்த வேலை அல்லது அந்த இடம் எதுன்றதை நீங்க தீர்மானிங்க. அப்ப உங்களோட இலக்கை நீங்க உடனடியாக தீர்மானிக்க வேண்டிய சந்தர்ப்பம். குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க வழமையா உயர்தரம் சாதாரண தரம் முடிச்ச பிறகு உங்களோட பேரண்ட்ஸ் என்ன விருப்பப்படியோ இல்லை உங்களோட விருப்பப்படியோ நீங்க உயர்தரத்தில் பாடத்தெரிவு செய்திருப்பீங்க. ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு ஒரு அனுபவத்தையும் தந்திருக்கும். உங்களால் இது முடிஞ்சிச்சா, இதுல சாதிக்க முடிஞ்சிச்சா இல்லையான்ற விஷயங்கள்ல நீங்க ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. அந்த அடிப்படைகளை வச்சுக்கொண்டு இப்ப நீங்க மீண்டும் உங்களோட இலக்கை தீர்மானிங்க. நான் போற பாதை சரியா, நான் என்னால் இதை அடைய முடியுமா, இதால் எனக்கு பயன் இருக்கா, நான் குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பிறகு என்ன வரப்போறேன், இது தொடர்பாக சிந்திங்க. ஓகே, இது இந்த விடயம் தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும், இது பற்றி என்னோட அறிய விரும்புறீங்கன்னா என்ன டிக்டாக் கூட தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி யூடியூப் ஊடாகவோ அல்லது இந்த தொடர்பு இலக்கத்திற்கும் தொடர்பு கொள்ள முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.